1886களில் தியோடர் ஹசில் என்பவர் ஒரு மாநாட்டை கூட்டினார். அதுதான் இன்றைக்கு இருக்கின்ற இஸ்ரேல் என்ற நாடு உருவாகுவதற்கான முதல் அடிப்படை. அவரிலிருந்து தான் ஜியோனிசம் என்ற இந்த தத்துவம் உருவாகிறது. எந்த அநியாயத்தையும் செய்யலாம், எந்த துரோகத்தையும் செய்யலாம், எந்த படுகொலைகளையும் செய்யலாம், ஆனால் யூதர்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்ற தத்துவம் அதிலிருந்து தான் பிறக்கிறது. அதன் பிறகு அவருடைய முதல் கான்ஃபரன்ஸ் 1896களில் நடந்தது. அதாவது 1900 பிறப்பதற்கு முன்னால். அதில் என்ன தலைப்பு வைத்து அவர் தன்னுடைய அந்த கான்ஃபரன்ஸை நடத்தினார்னா, 6 பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. அதுவும் தலைமறைவாக கலந்து கொண்டார்கள். அது those who want a state will have it, யூதர்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்று விரும்புபவர்கள் ஒரு நாட்டை பெறுவார்கள் என்ற தலைப்பை நடத்தினார். இப்போது 15, 16 இந்த மாதம் ஒரு கான்ஃபரன்ஸு நடக்கிறது. Zionist against Zionist, anti Zionist conference by Zionist. அதாவது ஜியோனிசத்துக்கு எதிராக ஜியோனிஸ்டுகளை நடத்தக்கூடிய ஒரு மாநாடு நடைபெறுகிறது. அதாவது உங்களுக்கு ஒரு 100, 130 வருடங்களில் அந்த கான்செப்ட் தலைகீழாக மாறுகிறது. இப்போ இந்த ஜியோனிஸ்டுகள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலே ஒரு கூட்டுப்படுகொலை செய்யக்கூடிய மனிதாபிமான மனித இனத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு. ஆகவே அந்த இஸ்ரேலுங்கிறது அழிக்கப்பட வேண்டும். யூதர்கள் தங்களுக்கென ஒரு நாடு கூடாது. இதுதான் கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான பகுதி. அன்று உங்களுக்கு ஒரு ஸ்டேட் வேணும்னா அது கிடைக்கும்னா, இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச ஸ்டேட்டு கூடாது, அது வேதப்படி தவறு என்று ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்து அதில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறேன்.